பழங்காலத்தில் ஒரு கிராமத்தின் அருகில் இருந்தது ஒரு தடுமாற்றமான அடர்காடு. அந்தக் காடுக்கு மக்கள் மரணமழை காடு என்று பெயர் வைத்திருந்தார்கள். அந்தக் காடு எந்த காலத்திலும் மழை பெய்யும். ஆனால் அந்த மழை சாதாரண மழையல்ல. அதில் நன்கு தெரிகிறது சிவப்புச் சாயம், ஒருவித துர்நாற்றம் மற்றும் ஒரு விசித்திரமான குளிர்.
ஒரு நாள் அந்த கிராமத்தைச் சேர்ந்த வீரன் குமார் தனது நண்பர் சதீஷுடன் அந்த காடுக்குள் நுழைந்தான்.
காரணம், அந்த காடுக்குள் உள்ள பழைய அரண்மனை பற்றி கூறப்படும் நகைக்கூடங்களை காண வேண்டும் என்பதான். ஆனால் அந்த அரண்மனை ஒரு பேய் அரண்மனை என்பதையும் அவன் கவனிக்கவில்லை. காட்டின் மத்தியில் காடுக்குள் சென்ற பின் அவர்கள் வழிதவறிவிட்டனர். GPS வேலை செய்யவில்லை. மழையும் இறுக்கமாக தூறியது. மரங்கள் உரையாடும் மாதிரி இருந்தன.
மெல்ல ஒரு பெண் குரல் கேட்டது.
மீண்டும் வந்துவிட்டாய். வியப்புடன் குமாரும் சதீஷும் நிலை பெற்று நின்றார்கள்.
அவர்கள் முன்னால் ஒரு பழைய மாளிகை.
அதன் கதவு தானாக திறக்கிறது.
அரண்மனையின் இரவு.
அவர்கள் உள்ளே நுழைந்ததும் கதவு சத்தமின்றி மூடப்பட்டது.
சுவர் முழுவதும் பழைய புகைப்படங்கள்.
புகைப்படங்களில் இருப்பவர்கள் தங்கள் முகங்களைப் போலவே இருந்தது. சதீஷ் திடீரென காணாமல் போனான். குமார் அழைத்தான், தேடினான், ஆனால் பதிலில்லை.
அந்த நேரம் ஒரு பெண் உருவம் தோன்றியது. அவளது கண்கள் சிவந்து, குரல் கொடூரமானது. நான் இங்கிருந்தே எப்போதும் உன்னை பார்த்துக் கொண்டிருந்தேன். இப்பொழுது உன்னுடைய ஆன்மா என் வசம்.
குமார் ஓடினான். ஆனால் எல்லா வழிகளும் முற்றப்பட்டது.
கடைசி ஒரு கதவு மட்டும் திறந்திருந்தது. அந்தக் கதவை திறந்து பார்த்தபோது வெளிச்சம். ஆனால் அது வெளிச்சம் இல்லை, அது நெருப்பின் ஒளி. ஒரே ஒரு பாதையில் மட்டும் செல்ல முடியும்.
குமார் சென்றான். அந்த பாதையின் முடிவில் ஒரு கல். அந்தக் கல்லில் எழுதியிருந்தது,
இந்த காடு ஒருவரையும் விட்டுவிடாது. அதில் நீயும் ஒரு பகுதி. அடுத்த நாள் குமாரும் சதீஷும் காணாமல் போனதாக பத்திரிகையில் வந்தது.
கடைசி செய்தி. அந்தக் காடில் இப்போதும் இரவு நேரங்களில் சிவப்பு மழை பெய்கிறது. மரங்களின் நடுவே ஒருவரது அழுகும் குரல் கேட்கிறது. தயவு செய்து என்னை வெளியே விடுங்கள்.